சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கர்ஜனையோடு வளம் பெற வேண்டிய நீங்கள் பிரச்சனையோடு இருந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு பல்வேறு விதமான வழிபாடுகள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான வழிபாடு எந்த இடத்துல விக்கிரகத்தை பார்த்தாலும் உங்களுடைய சொந்த கையெடுத்து நமஸ்காரம் வச்சு கூட நல்லது நடக்கலையே அப்படின்னு, கடுகளவு கூட நல்லது நடக்கலையே, கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற கவலை உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா நிகழ்ச்சியில் இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு 12 ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்க இருக்கும் நிகழ்ச்சியில் Rajayogam Dr. K. Ram sir இணையிறாரு. அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் 12 ராசிக்காரர்களுக்கான பலன்கள், யோக பலன்கள், சிறப்புகள் அண்ட் வழிபாடு முறைகள் பற்றி வந்து தெள்ள தெளிவாக வந்து விளக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
பொதுவாகவே ராசிகளிலேயே ஐந்தாவது ராசியாக பஞ்சம ராசியாக விளங்கக்கூடிய, அடுத்தவர்களை தஞ்சம் கொள்ளாமல் தனி மரமாக ஜெயித்து காட்டக்கூடிய ராசியாக இந்த சிம்மம் ராசி இருந்துட்டு இருக்குது. சிம்மம் அப்படிங்கிறது சிங்கத்துக்கு ஒப்பான ஒரு காட்டில் எவ்வளவோ விலங்குகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, எத்தனையோ ஜீவராசிகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, சிங்கம் ஒன்று மட்டும்தான் ராஜாவாக வலம் வரக்கூடிய பாக்கியத்தை வந்து நமக்கு ஏற்படுத்தியிருக்குது. அந்த மாதிரி இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி, அதாவது கோயிலில் அர்ச்சனை பண்ணாமலேயே பிரச்சனைகளை தாண்டி கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய பாக்கியம் சிம்ம ராசியான உங்கள் ராசிக்கு அதிகமாகவே வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள், அதாவது கர்ஜனையோடு வலம் பெற வேண்டிய நீங்கள் பிரச்சனையோடு இருந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு பல்வேறு விதமான வழிபாடுகள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான வழிபாடு எந்த இடத்துல விக்கிரகத்தை பார்த்தாலும் உங்களுடைய சொந்த கையெடுத்து நமஸ்காரம் வச்சு கூட நல்லது நடக்கலையே அப்படின்னு, கடுகளவு கூட நல்லது நடக்கலையே, கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற கவலை உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக, அதாவது பயமே இல்லாமல் வாழ்வதற்கு சிவ வழிபாடு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு உகந்ததாகவும் தகுந்ததாகவும் அமையுது. அதாவது இந்த உலகத்தில் எவ்வளவோ தெய்வ வழிபாடு இருந்துகிட்டு இருந்தால் கூட சிம்ம ராசியை சேர்ந்த நீங்கள் சிவபெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த சிவபெருமான வழிபாடு வச்சுக்கக்கூடிய நாட்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா வார நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை நாட்கள், அதே மாதிரி மாத திதியில் வந்து அமாவாசை அல்லது பௌர்ணமி திதி, இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாள் வரக்கூடிய நாட்களில் அல்லது அனுதினமும் அந்தி சாயக்கூடிய நேரத்தில் நந்தி பகவானை வந்து வழிபாடு வச்சுக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது சிவபெருமானுடைய அருள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும்.
இன்னும் சில பேருக்கு இந்த மாதிரி சிவ வழிபாடு வச்சுக்கிட்ட கூட வாழ்க்கையில் பயம் வந்துன்னு வைங்களே, ஒவ்வொரு நாளும் ஆதித்ய வழிபாடு வச்சுக்கிறது அல்லது ஆதித்ய கிருதயம் படிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களோடு சேர்ந்து சிவபெருமான வழிபாடு வச்சுக்கலாம். சார், இதுவெல்லாம் செஞ்சு கூட எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ராசியில் அதிகார யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். அல்லது அரசியல் யோகம் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு வந்துட்டு இருக்கும். அந்த அதிகார யோகமும் அரசியல் யோகமும் உங்களுக்கு அப்பட்டமாக கிடைக்கணும் அப்படின்னா பொதுவாகவே ஆல மரம் இருக்கும் இல்லையா, அமாவாசை திதி அல்லது பௌர்ணமி திதி அல்லது வார நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல மரத்துக்கடியில் வந்து அகல் விளக்கு ஏற்றி, ஆலமரம் என்று சொல்லக்கூடிய ஆலமரத்துக்கடியில் அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அப்படி அகல் விளக்கு அப்படிங்கிறது எத்தனை விளக்கு ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே 11 விளக்கு ஏற்றி வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி அகல் விளக்கு ஏற்றக்கூடிய காலங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக சூரிய பகவானை நினச்சி அந்த சூரிய உதய நேரம் என்று சொல்லக்கூடிய ஏறு பொழுதில் இந்த மாதிரி 11 விளக்கேற்றி வழிபாடு வச்சுக்கலாம். இந்த 11 விளக்கு எந்த முகம் பார்த்து ஏற்றணும் அப்படின்னா கிழக்கு முகம் பார்த்து ஏற்றணும். சார், இது எல்லாமே உங்கள் யூடியூப்பில் திருப்பி திருப்பி போட்டு நான் செஞ்சு பார்த்துட்டேன், இன்னும் நல்லது நடக்கலை அப்படின்னா அந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் யோகத்துக்கு மேலே தோஷம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அகல் விளக்கு ஏற்றக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை காலை ஏறு பொழுதில், அதாவது 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம், திரும்பவும் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீம் சூர்யாய நம ஓம். இந்த மந்திரம் சொல்ல முடிஞ்சால் சொல்லலாம், சொல்ல முடியாதவங்க யூடியூப்பில் இந்த மந்திரத்தை வந்து சவுண்டாக வச்சு விட்டுக்கிட்டு உங்களுடைய காதால் கேட்டுக்கிட்டு அகல் விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி அகல் விளக்கு ஏற்றி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறக்க முடியாத மறுக்க முடியாத மிகப்பெரிய நன்மைகளை நிச்சயமாக சந்திக்க முடியும் அப்படிங்கிறது ஆலமர அகல் விளக்குக்குண்டான அற்புதமான சூட்சுமம்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K. ராம் அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த ராஜயோகம் தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
சார், நம்ம குலதெய்வ விருட்சத்தை பற்றி பெண்களுக்கு ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு சார். மாதவிடாய் டைம்ல வந்துட்டு இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு.
பொதுவாகவே இயற்கையான விதி என்று சொல்லக்கூடிய மாதா மாதம் வெளிப்படுகிற அந்த மாதிரியான தருணங்களில் வந்து பெண்கள் இந்த குலதெய்வ விருட்சத்தை வந்து உபயோகப்படுத்தலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் சாமி படம் இருக்கு இல்லையா, அந்த சாமி படம் வருஷ கணக்காக இருந்துகிட்டு இருக்குது இல்லையா, மாதா மாதம் சாமி படத்தை மாற்ற போகிறது கிடையாது. அந்த மாதிரி குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய பூஜை அறையில் வந்து இருந்துகிட்டு இருக்கிறது நல்லது. அந்த குலதெய்வ விருட்சத்துக்கு வந்து வாரம் ஒரு முறை வந்து கற்பூர தீபம் காட்டுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நேரங்களில், அதாவது மாதவிடாய் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரியான காலங்களில் நீங்கள் கற்பூர தீபம் காட்டாவிட்டால் கூட குலதெய்வத்தை நினைச்சோ அல்லது குலதெய்வ விருட்சத்தை பார்த்தோ மனசுக்குள்ளே நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை, மனித வாழ்க்கை அப்படிங்கிறத விட மகத்துவமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் சமத்துவமாக வாழ முடியும் அப்படிங்கிறது குலதெய்வ விருட்சத்துக்கான மிகப்பெரிய அம்சம்.
சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கான நிரந்தரமான தீர்வை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. குறிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து ஆலமரத்துக்கு அடியில வந்து விளக்கேத்துனா அவ்வளவு சிறப்பு, அவங்களோட தலையெழுத்தே மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.